ஒரே போன் காலில் நடிகரின் உயிரை காப்பாற்றிய கேப்டன் விஜயகாந்த். மறைந்த கேப்டன் விஜயகாந்த் எத்தனையோ பேருக்கு உதவி செய்திருக்காருன்னு தெரியும். ஆனா அவர் ஒரே போன் கால்ல நடுராத்திரின்னு கூட பார்க்காம ஒரு நடிகரோட உயிரை காப்பாற்றின விஷயம் உங்களுக்கு தெரியுமா? நைன்டிஸ் டைம்ல சாக்லேட் பாய் ஹீரோவா வலம் வந்தவர் தான் ஷாம். உள்ளம் கேட்குமே, லேசா லேசா, டுவெல் பி படங்கள்ல ரசிகர்களை ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணாரு. அவர் ஒரு இன்டர்வியூல பேசும்போது, ஒரு நாள் மிட் நைட் என் வீட்டுக்கு பத்து பன்னிரெண்டு அடியாட்கள் திடீர்னு வந்துட்டாங்க. பேமெண்ட் பாக்கி கொடுத்தாதான் டப்பிங் பேசுவேன்னு நான் சொன்னதால கடுப்பான தயாரிப்பு நிறுவனம் என்னை மிரட்டி அடிச்சு உதைக்க ஆள் அனுப்பினாங்க. அப்ப கேப்டன் விஜயகாந்த் சார் தான் நடிகர் சங்க தலைவரா இருந்தாரு. அவருக்கு போன் போட்டு நடந்ததை சொன்னேன். உடனே அவர் நீ போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தூங்கு, நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாரு. அடியாட்களை அனுப்பின தயாரிப்பு நிறுவனத்துக்கு போன் பண்ணி இனிமே அது ஷாம் பிரச்சனை இல்ல, நடிகர் சங்கத்துடைய என் பிரச்சனைன்னு சொல்லி என்னை எங்கேயுமே வரவிடாம அந்த மொத்த பிரச்சனையும் அவரே சார்ட் அவுட் பண்ணி கொடுத்தாரு. மேலும் என்னை அவர் தம்பின்னு சொல்லுவாரு, நானும் போய் கட்டி பிடிச்சுப்பேன்னு ரொம்பவே நெகிழ்ச்சியா ஷேர் பண்ணாரு ஷாம். கேப்டன் மாதிரி ஒரு மாமனிதர்.